கோமாவா? அப்படின்னா என்னடா?
கூட்டமா இருக்கிற இடத்துல யாரோ குளோரோஃபார்ம் ஓவர் டோஸ் இன்ஜெக்ஷன் போட்டு போயிடுறாங்க. ஊசி மயக்கத்துல அவன் கோமாக்கு போயிடுறான். ஆனா யார் செஞ்சதுன்னு இன்னும் கண்டுபிடிக்கவே முடியல.
அப்படியா? இது மட்டும் 15 வருஷத்துக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தா உங்க அப்பாவை வட்டிக்கு கொடுத்து கொடுமைப்படுத்தினவங்கள ஊசி போட்டே பழி வாங்கி இருந்திருக்கலாம். உங்க அப்பா மதுரையில பெரிய காமெடி நடிகர், உனக்கு தான் தெரியும்ல. உன்ன மாதிரிதான் உங்க அப்பாவும் எது பேசினாலும் ஜோக் அடிப்பாரு. அதனால மதுரை நாடக நடிகர் சங்கத்துல உங்க அப்பாவை NSK மாதிரி நாகரிக கோமாளின்னு சொல்லுவாங்க. அவரு அங்க கொஞ்சம் வட்டிக்கு பணம் வாங்கி இருந்தாரு.
டேய் ஆதி, தீப்பெட்டி குடுறா.
அண்ணே சீரு குடியாதனே, சென்சார்ல கட் பண்ணி போடுவாங்க.
டேய் இது பிளாஸ்பேக் சீன்ரா, 1990. சிகரெட்டு குடிக்கலாம்டா. ஆமா, அந்த கோமாளி கிருஷ்ணன் நமக்கு ஒரு 4 மாசமா வட்டி கொடுக்கலையே, அது என்னன்னு பாத்தியா?
அண்ணே
என்னையா இது, வாங்குற சம்பள பணம் பூரா வட்டிக்கே போயிருது.
அண்ணே வணக்கண்ணே.
ஆமா, காலங்காத்தால இந்த மூதேவி மூஞ்சில முழிக்க
அண்ணே வணக்கண்ணே. இந்தாங்கண்ணே.
வணக்கண்ணே, இந்தாங்க.
அண்ணே வணக்கண்ணே.
இவன் பம்பரே சரியில்லையே.
வாடா இங்க. ஏண்டா 2 மாசமா வட்டி கொடுக்காம எனக்கே நீ டிமிக்கி கொடுத்துக்கிட்டு இருக்க?
அது வந்து என்ன
வெள்ளினே அவனை.
என்னடா அது வந்து ஏண்டா காலையில இங்க வந்து ஒரு நாடகமா? அடுத்த நாடகம் போயிட்டு வந்து பணம் கட்டல அப்படின்னு சொன்னாக்கா உன்னை தொலைச்சு போடுவேன், தொலைச்சு போடா உள்ள.
சரிண்ணே.
அண்ணா வணக்கண்ணே.
ஏ கருப்பு.
அண்ணா
எங்கடா அந்த பபுன் காமிக்கு கிருஷ்ணன் ஆளே காணும்?
அது ஒண்ணு இல்லண்ணே, உங்களுக்கு வட்டி தர பயந்துகிட்டு திருமங்கலத்துல இறங்கி வேற பஸ் பிடிச்சு போயிட்டானே.
எங்கடா ப்ரோக்ராம்?
திருப்புவனே.
என்னடா நாடகம்?
வள்ளி திருமணம் தான்.
அவன் இருக்கான்ல.
அவன் இல்லாமலா? வருஷம் 365 நாள் அவன் ப்ரோக்ராம் தான்.
அண்ணே அடுத்தது நீதான்.
நான் ரெடிப்பா.
அண்ணே கந்த மேடைக்கு முன்னாடி உட்காந்துருக்கானே.
எந்த கந்தன்டா?
கந்து வட்டி கந்தனே.
ஐயோ, அவன் ஏன்டா இங்க வந்தான்? நம்ம சங்கத்துல தான் எட்ட பேர் நிறைய இருக்காங்களே. டே நீங்க போய் சமாளிடா.
நீங்க போங்க, இல்லைன்னா ஜனங்க கத்துவாங்க. முருக வேற சுதி சேராம பாடிட்டு இருக்காரு, கல்லு பறக்க போகுது.
டேய், என்னடா நடராஜ் இப்படி நடிக்கிட்டு நிக்கிறாரு?
நீ 4 மாசம் வட்டி பாக்கி, முருகண்ணா 5 மாசம் வட்டி பாக்கி. போனே உன் பாணியில ஏதாச்சும் ஜோக் அடிச்சு கந்தனை விரட்டு.
சரி சரி, சமாளிக்கிறேன். டேய், என் சுதிக்கு ஏதாச்சும் வாசிங்கடா.
கந்தன் கடன் தீர்ந்து விட்டால் கண்ட பிணி ஓடிவிடும். குந்தகங்கள் மாறி இன்பம் குடும்பத்தை நாடி வரும். கந்தன் கடன் தீர்ந்து விட்டால் கண்ட பிணி ஓடிவிடும். குந்தகங்கள் மாறி இன்பம் குடும்பத்தை நாடி வரும். கந்தன் கடன் தீர்ந்து விட்டால் கந்த பிணி ஓடிவிடும்.
மதுரையில உங்க அப்பாவுக்கு ஏகப்பட்ட சொத்து, 6-7 வீடு இருந்துச்சு. எல்லாம் வட்டிக்காரங்களுக்கே போயிருச்சு. இந்த ஒரு வீடு மட்டும் என் பேர்ல இருந்ததுனால நான் கொடுக்கல, இல்லைன்னா இதுவும் போயிருக்கும். உங்க அப்பாவை காதலிச்ச பாவத்துக்கு இது மட்டும் தான் மிச்சம்.
ஏமா, உன் காதல் கல்யாணத்துக்கு யாரும் எதிர்ப்பே தெரிவிக்கலையா?
நான் ஸ்ரீ பாட்டு, உங்க அப்பா பஃபுன் காமிக்கு. உங்க அப்பாவோட சிரிப்புக்கு மயங்காத பொம்பளைங்களே இருக்க முடியாதுடா. நாடக வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம்டா. டே கோபி, நீயும் ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கோ. உன் கூட எத்தனை பொண்ணுங்க போன்ல பேசுதே. கேலியா சிரிக்காத, உண்மையதான் சொல்றேன். ஏன் ஜாதிலையும் உங்க அப்பா ஜாதிலையும் உனக்கு யாரும் பொண்ணு தர மாட்டாங்க. நீயா தான் ஒரு பொண்ணு தேடிக்கணும்.
உன் வாழ்க்கையெல்லாம் பார்த்த பிறகு எனக்கு இந்த காதல் கல்யாண வாழ்க்கையெல்லாம் நம்பிக்கை இல்லம்மா.
டேய், உனக்கு வயசாயிட்டே போகுதுடா. எப்படியா இருந்தாலும் ஒரு கல்யாணம் பண்ணித்தானே ஆகணும்.
மா, என்னை கம்பல் பண்ணாதம்மா. என்னோட சின்ன வயசுல ஸ்கூல்லயும் சரி தெருவுலயும் சரி எவ்வளவு அவமானத்தை நான் தாங்கியிருப்பேன், அதெல்லாம் உனக்கு தெரியாதுமா. பாட்டி பீஸா வேணும் பாட்டி.
நானே வட்டிக்கு வாங்கி செய்யறப்பா, போங்கப்பா, தவணைக்காரன் வந்துருவான், செத்த போங்கப்பா.
எடிட்டிங் எப்படி?
சூப்பர்ரா. இந்த கேபிள் டிவி ஓனர் நீ, அதுலயும் எடிட்டிங் டைரக்ஷன் எல்லாம் நீ தான் பாத்துக்கிற. நாங்க நல்லா இல்லைன்னு சொல்லிட முடியுமா? என்ன ஸ்பான்சர் ரேட்டு ஸ்க்ரோலிங் ரேட்டு தான் சரியா ஏற்ற முடியல.
இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணிருக்கலாம். லைட்டிங் ஓவரா போச்சு.
Hi hi, good morning Comali Gopi அவர்களே.
குட் மார்னிங் சிப்சிரிமா அவர்களே.
ஹே, உன்னோட கேடினட் கேமரா சூப்பர்மா.
முடிஞ்ச ப்ரோகிராம் பத்தி பேசாத, மேக்கப் போடு, சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வா, டைம் ஆச்சு.
ஓகே.
டேய் மூர்த்தி, அந்த நம்பர் பாடு. டேய், கேமராவை பாருடா. மூர்த்தி, அந்த ஃபோன் புக் எடு. ரெடியா? எல்லாம் ரெடியா? லைட்டெல்லாம் போடுறா.
வணக்கம். ஆண்டு கணக்கா வருஷ கணக்கா இந்த நிகழ்ச்சி வெற்றி பாதையில போய்கிட்டு இருக்குன்னா அது உங்க எல்லாரோட ஆதரவாளையும் தான்.
Cut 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 cut. வருஷ கணக்கா பேசினாலும் உனக்கு ஐயர் பாஷையே பேச வராதா?
Sorry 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 Gopi.
Okay roll.
வணக்கம். ஆண்டு கணக்கா வருஷ கணக்கா இந்த நிகழ்ச்சி நன்னா போயின்னு இருக்குன்னா அது உங்க எல்லாரோட ஆதரவாளையும் தான்.
ஹலோ
ஹலோ, நீங்க யாரு?
மேடம், நாங்க சிப்ஸி உங்கள் சாய்ஸ்க்காக கோமாளி டிவில இருந்து பேசுறோம். பேசுறீங்களா மேடம்?
ஐயோ, எத்தனை தடவை சொல்றது, அடிக்கடி போன் பண்ணாதீங்கன்னு. எங்களுக்கு வேற வேலை இல்ல. இனிமே போன் பண்ணீங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாமா. வேணா போன.
டேய் குணா, நீ இந்த நம்பருக்கு ஃபோன் போட்டு பேசுறா.
ஹலோ, கோமாளி டிவிங்களா?
ஆமாங்க,
சிப்சி ரீமா இருக்காங்களா?
நான் ரீமா தாங்க பேசுறேன். நீங்க யாரு?
நான் துபாயில இருந்து முபாரக் பேசுறேன் மேடம்.
ஆ, ரொம்ப நல்லா இருக்கேங்க.
நீங்க எப்படி இருக்கீங்க?
அழகா இருக்கான்னு சொல்றா.
சொல்லுங்க.
அழகு அழகு.
மேடம், நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
ம்,
இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேடம். 10 வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், லைனே கிடைக்கல. இன்னைக்கு போட்ட உடனே கிடைச்சிருச்சு மேடம்.
எந்த ஒரு காரியம்னாலும் முயற்சி பண்ணிட்டே இருக்கணும். ரொம்ப சந்தோஷம். என்ன பண்ணிட்டு இருக்கேன்?
நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்கேன் மேடம்.
ம்,
ஆமா, உங்களுக்கு கல்யாணம் ஆகி 4 வருஷம் ஆச்சுன்னு சொன்னாங்களே, குழந்தை எதுவும் இல்லையா?
ஏற்பாடு நடந்துட்டே இருக்கு. முபாரக், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல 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 இல்ல.
பண்ணிக்காதே, வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்கோ. சரி, உங்களுக்கு என்ன பாடல் வேணும்னு சொல்லுங்க.
எனக்கு சந்திரமுகி படத்துல இருந்து ராரா பாட்டு போடுங்க மேடம்.
ஏய் கட் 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 கட். டேய் அறிவு கட்டவனே, நம்ம கிட்ட சந்திரமுகில இருந்து எங்கடா பாட்டு இருக்கு? திருப்பாச்சில இருந்து கேளுடா. ரோல்.
ரோலிங்.
எனக்கு திருப்பாச்சி படத்துல இருந்து ஏதாவது ஒரு பாட்டு போடுங்க மேடம்.
சரி முபாரக், உங்களுக்காக திருப்பாச்சி படத்துல இருந்து ஒரு நல்ல பாடல்.
ஹே, என்னடா ஆச்சரியமா போன் அடிக்குது, பேசு.
ஹலோ.
கோமாளி டிவியா?
ஆமாங்க, நீங்க யாரு?
நான் யாருங்கிறது இருக்கட்டும், அங்க கோபின்னு ஒரு கீழ்த்தரமானவன் இருக்கானா?
கொஞ்சம் மரியாதை பேசுங்க, நான் தான் கோபி.
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேடுகட்ட கேமரான்னு ஒரு நிகழ்ச்சி போட்டியே, அது நீதானே தயாரிச்சது?
ஆமா.
ஏண்டா வக்ரம் புடிச்சவனே, அந்த இட்லிக்கார பாட்டியை அழ வச்சுட்டியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
யாரு?
அந்த பாட்டி வட்டிக்கு வாங்கி வியாபாரம் பாக்குற, தவணை கட்டணும்னு எவ்வளவு கெஞ்சிச்சு, அத அழ வச்சு டிவில போட்டு காசு பாக்குறியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனடா?
மேடம் கொஞ்சம் மரியாதை பேசுங்க. நான் எவ்வளவு மரியாதையா பேசுறேன். இது 24 மணி நேர காமெடி சேனல். இதுல இந்த மாதிரி கான்செப்ட் தான் மக்கள் ரசிப்பாங்க.
மக்கள் ரசிப்பாங்க மக்கள் ரசிப்பாங்கன்னு ஏன்டா உங்க வக்ர புத்தி எல்லாம் டிவில திணிக்கிறீங்க? விளங்காதவங்கடா, உங்களுக்காக ₹1 வேஸ்ட்.
என்னடா கோபி, நம்ம கேபிள் டிவி ஆரம்பிச்சு 10 வருஷம் ஆகுது, இது வரைக்கும் உன்னை பாராட்டி தான் போன் வந்திருக்கு. இவ என்னடா இந்த வை வைரா?
டேய், அந்த ஃபோன் நம்பர் எங்க இருந்து வந்ததுன்னு காலர் ஐடியில பாரு. எக்ஸ்சேஞ்சுக்கு ஃபோன் பண்ணி அட்ரஸ் கண்டுபிடி.
டேய், ஏன்டா இதுக்கெல்லாம் போய் ஃபீல் பண்ற?
டேய், அட்ரஸ் கிடைச்சிருச்சு.
டேய் ரமேஷ், நீ ஷூட்டிங்கை கண்டினியூ பண்ணு. குணா நீ என் கூட வா.
சரி ஓகேடா.
நம்ம வீட்டுக்கு பக்கத்து பூத்தோ.
வாடா அங்க போவோம்.
வானே, எஸ்டிடியா ஐஎஸ்டியா?
டேய் தம்பி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க ஒரு பொண்ணு பேசிச்சா?
அண்ணே.
டேய் உட்கார். இங்க இருந்தா பேசிருக்கா. டேய், இந்த போன்ல பேசின பொண்ணு யாரா? மரியாதையா சொல்றா.
அண்ணே அது வந்து, அண்ணே உங்க வீட்டுக்கு எதிர்த்தாப்புல புதுசா ஒரு அக்கா வந்திருக்காங்கல்ல, அந்த அக்கா தானே வந்து பேசிட்டு போனாங்க.
ஏய்
புதுசாவா? பொண்ணு வந்திருக்கா?
ஆ.
டேய் பாத்துருவோம்.
டேய் போடா.